அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். காயல் பட்டினத்தினுடைய முக்கியமான பல சிறப்புகள், கலாச்சாரம் தொடங்கி ஆன்மீக சார்ந்த தொடர்பு படுத்தப்பட்ட செயல்கள் தொடங்கி உணவு பழக்கங்கள் வரை பல விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் மரியாதை குறைவான ஒரு பண்டம் இந்த ஊரிலே இருக்கிறது. வேடிக்கையாக சொல்கிறதா இருந்தால் அப்படித்தான் சொல்லணும். எல்லா ஊர்களிலும் எல்லா பண்டமும் கிடைக்கும். இந்த ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு விதமான உணவுப் பொருள் இது. மரியாதை குறைவாக அழைக்கப்படுகின்ற உணவுப் பொருளாக, பண்டமாக நாம் பார்க்கலாம். ஆம், ஒரு சிறு குழந்தைகளை ஒரு பெரியவர் கூப்பிடும்போது சிலர்கள் தம்பி வா என்று கூப்பிடுவார்கள். சிலர்கள் இது மரியாதை குறைவான வார்த்தையாக இருந்தாலும் கூட அன்போடு அழைப்பார்கள். வாடா தம்பி என்று அழைப்பார்கள். சில நண்பர்கள் கூட தங்களுக்கு மத்தியில் நண்பேண்டா என்றெல்லாம் அடைமொழியோடு அழைக்கின்ற ஒரு நவீன சொற்றொடர்களை நாம் கேள்விப்படுகிறோம். அந்த வரிசையில் இந்த வடையை போல இருக்கக்கூடிய ஒரு தின்பண்டம் வாடா என்று சொல்லுகிறார்கள். அதற்குள் அந்த கருவாடு, அந்த மாசியை வைத்து, அந்த துவையலை வைத்து, அதற்கு மேலே அப்படியே பொரிக்கப்பட்ட உடைய போல இருக்கக்கூடிய ஒரு பொருள். இது இந்த ஊரினுடைய பிரசித்தி பெற்றது. பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம், அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் இதை ருசிப்பதற்காக வேண்டியே படையெடுத்து வருகிறார்கள் என்பது ஒரு கூடுதல் தகவல். இது போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகள் தொடர்ந்து பயணிப்போம்.